ஆகையால் சகோதரரே, மாம்சத்தின்படி
ஆகையால் சகோதரரே, பாருங்க, இங்க அந்த ஜீவ ஒளிக்குள்ள நம்ம காணப்படும் பொழுது நம்ம இங்க எப்படி இருக்கிறோம் என்பதை இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆவிக்குரிய வார்த்தையை நமக்கு போதிக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, படிங்க.
அல்லேலூயா.
ஆகையால் சகோதரரே, மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நான் மாம்சத்திற்கு கடனாளிகள் அல்ல.
மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் மாம்சத்துக்கு கடனாளிகள் அல்ல.
ஹல்லேலூயா. பாருங்க, நம்ம மாம்சமா இருக்கிறோம்.
அல்லேலூயா.
அது என்ன பண்றாருங்க ஆண்டவர் இங்க படிங்க. இந்த மாம்சத்திற்கு நாம்
நாம் மாம்சத்துக்கு கடனாளி அல்ல.
மாம்சத்திற்கு கடனாளியாய் அல்ல. இயேசு நம்மளை என்ன பண்ணிருக்கிறாருங்க? அவர் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறார். எப்படி வாங்கியிருக்கிறாருங்க? எந்த விலைங்க? அவருடைய ரத்தத்தை நமக்காக கொடுத்தார். அவருடைய ஜீவனே நமக்காக கொடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் எல்லாருமே இயேசுவுக்கு சொந்தமாக ஆண்டவர் நம்மளை மாற்றியிருக்கிறார். அதுதான் ஆகையால் சகோதரரே, மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு, எப்படிங்க? மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நான் மாம்சத்தின் கடனாளிகள் அல்ல. நம்ம கடனாளிகள் அல்ல. இயேசுவுடைய சுதந்திரமான பிள்ளைங்க, ஆவிக்குரிய பிள்ளைகளாய் காணப்படுகிறோம். பரிசுத்தத்துல காணப்படுகிறோம். பரிசுத்த ஆவிக்குள்ள நம்ம காணப்படணும். ஹோலி ஸ்பிரிட் நம்ம கூட வரணும். ஹோலி ஸ்பிரிட் நம்ம விசுவாசிக்கணும். விசுவாசிக்கும் பொழுது நீங்க என்ன பண்ண போறீங்க? பிழைக்க போகிறீங்க. விசுவாசிக்கும் பொழுது நீங்க பதற மாட்டீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படி ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனாய் நமக்குள்ள காணப்படுகிறார். நம் மாம்சத்திற்கு கடனாளிகள் அல்ல. அது தேவன் நமக்கு கொடுத்தது. தேவனுடைய சுதந்திரம், அவருடைய சுதந்திரத்தை நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப அந்த மாம்சத்திற்கு நம்ம கடனாளிகள் அல்ல. இது இயேசுவினுடைய விலையேற பெற்ற பிள்ளை. அவரை ஏற்றுக்கொள்ளுகிற எத்தனை பேர்களோ அத்தனை பேரும் இயேசுவுக்கு சொந்தமாக இயேசுனுடைய அதிகாரத்துக்குள்ள வாழும்படி கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க இயேசு சர்வ வல்லமுள்ள தேவனாய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? ஒரு ஆமென் சொல்லலாம். எத்தனை பேர் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஹல்லேலூயா. Thank you Father. அப்பா, இந்த மாம்சத்திற்கு கடனாளியாக இல்லாமல் இயேசுவுக்குரிய பிள்ளைகளாய் நம்ம வாழும் பொழுது கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மளை ஆசீர்வதிக்கிற சர்வ வல்லவராய் நமக்குள்ள காணப்படுகிறார். இன்றைக்கு நம்ம வாழ்கிற ஒவ்வொரு வாழ்க்கையையும் இயேசு ஒளியாய் காணப்பட வேண்டும். எப்படி காணப்பட வேண்டுங்க? ஒளியாய் காணப்படும். அப்போ அவரை பின்பற்றுகிறவர்களுக்கு நித்திய ஜீவ ஒளியாய் காணப்படுகிறது. என்றைக்குமே அழிவில்லாத ஒளி, என்றைக்குமே அழிவில்லாத ஒளி, என்றைக்குமே மாறாத ஒளி, என்றைக்குமே நிற்காத ஒளியாய் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து இங்கு அமர்ந்து கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் உங்கள் குடும்பத்திலும் பிள்ளைகள் மேலேயும் உறவுகள் மேலேயும் இயேசுவின் நித்திய ஒளி காணும்படி இந்த வேளையிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க இயேசு வல்லவராய் காணப்படுகிறார். In the name of Jesus. இயேசுவின் நாமத்தினால் உங்களை எல்லோரையும் ஆசீர்வதிக்கிறேன். இந்த வார்த்தையை விசுவாசிங்க, இந்த வார்த்தையை கெட்டியா பிடித்து கொள்ளுங்க. இயேசுவுடைய ஒளி மாத்திரமே எனக்கு வேணும், இயேசுடைய ஒளியில தான் நான் நிற்பேன் என்று நீங்கள் ஒருவருக்கொருவர் உண்மையாய் ஆண்டவருடைய சமூகத்துல உங்க இதயத்தை கொடுத்து அந்த ஒளியை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது உங்க வாழ்க்கையில வருகிற எல்லா இருளுக்கும் வெளிச்சம் அது என்ன செய்யணாக்கா இருளை துரத்தி உங்க வாழ்க்கையை பெரிய வெளிச்சமாய் மாற்றி ஆசீர்வதிக்க இயேசு வல்லவராய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் வெளிச்சமா இருக்கிறீங்க? ஒரு ஆமென் சொல்லலாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. God the Father, God the Son, God the Holy Spirit. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால அவருடைய ரத்தத்தை உங்க மேல வைக்கிறேன். கர்த்தர் தான் உங்களை ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார். அவருடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவர் மேலும் என்றென்றும் எப்பொழுதும் தொடர்வதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கேட்ட வார்த்தைக்காக நாம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். Thank you Father, thank you Jesus. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. Glory be to God. நன்றி அப்பா. Thank you Jesus. Thank you Lord. Thank you Lord. Thank you Lord. நன்றி இயேசுவே. பரலோகத்தில் இருக்கிற எங்க நல்ல பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. கர்த்தாவே, இதோ ஆண்டவரே, உம்மை பின்பற்றுகிறவர்கள் ஜீவ ஒளியில இருக்கிறது போலப்பா, இதோ விசுவாசத்துல வாழ்கிறவர்கள் ஜீவ ஒளியை காணும்படி இயேசுவின் நாமத்தினால ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே அப்பா. கர்த்தாவே, இந்த வார்த்தையை கேட்ட, இந்த வார்த்தை உம்முடைய வார்த்தையை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லாம் இருளையும் இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுதே வெளிச்சமாய் மாறட்டும் ஆண்டவரே அப்பா. எத்தனை கண்ணீர்கள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை நிந்தைகள், எத்தனை அவமானங்கள், எல்லாவற்றையும் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுதே ஒரு வெளிச்சமாய் காணப்படட்டும் ஆண்டவரே அப்பா. இதை பார்த்து கேட்டு விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மத்தியிலும் என் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் ஆவியானவர் இப்பொழுதே இறங்குவதாக ராஜா ஆண்டவரே அப்பா. அப்படியா நீங்கள் இறங்கி ஆசீர்வதித்து சர்வ வல்லமுள்ள தேவன் சர்வத்தையும் புதிதாய் மாற்றினதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. கண்ணீர்கள் துயரங்கள் எல்லாம் மாறட்டும் ஆண்டவரே அப்பா. ஆண்டவரே, அன்பு ஆண்டவரே, பாட்டியுடைய குடும்பத்துக்கு சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே அப்பா. நல்ல போராட்டத்தை போராடி அப்பா, விசுவாசத்தை காத்துக்கொண்டு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்குள் நித்திரை அடைந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே அப்பா.
ஆண்டவரே, இந்த நேரத்தில் அப்பா எங்கெல்லாம் மரணமாய் அழுது கொண்டிருக்கிறார்களோ சமாதானம் உண்டாகட்டும்ப்பா. எங்கெல்லாம் குழந்தை பெற்றிருக்கிறார்களோ எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறாப்பா. ரட்சிப்பில் காணப்படட்டும். பிறந்த நாள் கொண்டாடுகிற பிள்ளைகளுக்காக, திருமண நாட்கள் கொண்டாடுகிற பிள்ளைகளுக்காக அப்பா ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். சபைக்கு போயிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க, சமாதானத்தை அருளச் செய்யுங்க, நித்திய வெளிச்சத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு அருளச் செய்வதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த ஜெபத்தை கேட்டு ஆசீர்வதித்ததற்காக நன்றி. வந்த ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். பார்க்கிற கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. அப்படியே நீங்கள் ஆசீர்வதித்திற்காக நன்றி அப்பா. இதோ ராஜா, இந்த அடியேனும் இந்த ஊழியத்தையும் குடும்பத்தையும் எல்லாவற்றையும் ஆண்டவரே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். தொடர்ந்து எங்களை வழிநடத்துங்க, ஆசீர்வதிங்க. உம்முடைய ஊழியத்தை தொடர்ந்து வழிநடத்த உம்முடைய கிருபை அருளச் செய்யுங்க. அப்படியா நீங்கள் செய்ய வல்லவராக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். துதி கன மகிமை உமக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. எல்லாரும் ஒரு மனத்தோடு என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் என்றென்றும் மறவாதே. ஆமென். நம் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளலாம். நம் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்யம் ஐக்கியமும் சமாதானம் சந்தோஷ இன்றும் என்றும் சதா காலங்கள் நம்மோடு என்றென்றும் எப்பொழுதும் இருப்பதாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒருவருக்கொருவர் சமாதானத்தோடு ஸ்தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்ளுங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord, praise the Lord. ஸ்தோத்திரம்.